அந்த முதியவர் அந்த பெரியவர் அப்புறம் பெரியவர் சொல்றாரு, கிராமத்திலிருந்து 7 சிறுவர் ஒரு செய்ய முடியுமா அப்படின்னு. அதுல ஒரு சிறுவன் 10ஆவது வாயிலிருந்து ஒரு பையன். மற்றொரு சிறுவன்.
மேடையில் உதயநிதி ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கும் போதே தொண்டர்கள் உதயநிதியின் பேச்சை கேட்காமல் திமுகவினர் மாநாட்டில் இருந்த நாற்காலியில் அமராமல் தரையில் அமர்ந்து சீட்டு விளையாடிய காணொலி வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்தில் இளைஞரணி மாநாடு நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்தில் திமுகவின் விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் மேடையில் ஆவேசமான பல கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கும் போது திமுகவின் தொண்டர்கள் அதனை கேட்காமல் சீட்டு விளையாடியும் தங்களுக்குத்தானே வேறு கதைகளை சத்தமாக பேசியும் காலியாக இருந்த நாற்காலிகளின் மேல் திமுகவினர் தூங்குவது போன்ற செயல்களை செய்துள்ள சம்பவம் தற்போது அரங்கேறியுள்ளது. மேலும் 90% நாற்காலிகள் காலியாகவே இருந்தன. இக்காணொலியை பகிர்ந்த இணையவாசிகள் இளைஞரணி மாநாடு உரிமை மீட்பு மாநாடு என்று கூட்டம் கூட்டமாக மக்கள் வரும் என திமுகவினர் கூறியதை கலாய்த்து கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இதற்கு முன்பும் பல காணொலிகள் இதேபோன்று உதயநிதி பேசும் பொழுது மக்கள் எழுந்து சென்ற காணொலிகள் வெளியாகி பேசுபொருளாகியிருந்தன. இந்நிலையில் தற்போது திமுகவின் தொண்டர்களை இதுபோன்று செய்திருப்பது திமுக அமைச்சர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவினர் மக்களின் நலனில் அக்கறை கொள்ளாமல் இருப்பதால் திமுக ஆட்சியின் மீது பொதுமக்கள் அதிருப்தி மனநிலையில் இருந்து வருகின்றனர். மேலும் திமுகவினர் மாநாடு என்று பெண்களை ஆபாச நடனமாட வைப்பதாலும் மக்கள்களும் இளைஞர்களும் திமுக கூட்டத்தை புறக்கணித்து வருவதாக எதிர்த்தரப்பினர் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.